ஹாய் வீவோர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அயலி உதய பெருமாளுக்கு பிடிச்ச டிஷ்ஷெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு டேபிள் மேலே வைக்கிறாங்க. அப்போது ரீத்திகா கபிலன் ரெண்டு பேருமே மூக்கு பிடிக்க சாப்பிடணும், வாசனை நல்லா ஆளை தூக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டேபிள் மேலே உட்காந்து சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது செல்வராணி கிட்ட ரித்திகா சொல்கிறாங்க, அத்தை சாப்பாடு ரொம்பவே நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம இந்திராணி ரித்திகா கிட்டே கபிலன் கிட்டே சொன்னாங்க, இன்னைக்கு சமைச்சது வேற யாரும் இல்லை, அயலி தான், இவ்வளோ டிஷ்ஷையுமே கொஞ்ச நேரத்திலே சமைச்சு முடிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி உண்மையை போட்டு உடைச்சிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம ரித்திகா கபிலன் ரெண்டு பேருமே பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. சி, இந்த சாப்பாடையை நான் இவ்வளோ நேரம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன், இந்த சாப்பாடு நல்ல வேலை அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம இந்திராணி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன கபிலா, இவ்வளோ நேரம் நீ இந்த டிஷ்ஷெல்லாம் நல்லா ருசிச்சு ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருந்த, அயலி தான் இதெல்லாம் செஞ்சா அப்படின்னு சொன்னதுமே எதுக்காக இவ்வளோ கோவப்படுற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கபிலன் சொல்கிறாங்க, எனக்கு இந்த சாப்பாடு வேணாக்கா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம ரித்திகாவும் எனக்கும் சாப்பாடெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. இதனால நம்ம அயலி ரொம்பவே பேடாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி வந்து அயலி கிட்ட சொல்கிறாங்க, அயலி உனக்கு தான் அவங்க ரெண்டு பேரை பற்றி தெரியும்ல, அப்புறம் எதுக்கு ஃபீல் பண்ணுற வீடு அப்படிங்கிற மாதிரி இந்திராணி அயலியை சமாதானப்படுத்துறாங்க. அப்போதான் நம்ம அயலி கிட்ட இந்திராணி கேட்குறாங்க, எப்படி அயலி கொஞ்ச நேரத்துலேயே இவ்வளோ டிஷ்ஷையும் பார்த்து பார்த்து செஞ்சு சீக்கிரமாக சமையலை முடிச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அயலி சொல்கிறாங்க, மாமா ஜெயிலேருந்து வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அவருக்கு பிடிச்ச டிஷ்ஷெல்லாம் சமைச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நல்ல டைம் எடுத்து இந்த டிஷ்ஷெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டு நம்ம உதய பெருமாள் கண் கலங்கிட்டு இருக்காங்க. அயலி உனக்கு எவ்வளோ பெரிய மனசு இருந்தா நான் நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே செஞ்சிருப்பேன், உனக்கு ரொம்ப பெரிய மனசுமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம அயலி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா, இதெல்லாம் நீங்கள் நினச்சி கண் கலங்கிட்டு இருக்காதீங்க, இது என்னோட கடமை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம இந்திராணி நினைக்கிறாங்க, நம்ம அயலி வந்து நம்ம வீட்டுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கா, இவளுக்கு எவ்வளோ நல்ல மனசு இருந்தா இப்படியெல்லாம் செய்வா அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்திராணி அயலி பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சிவா வந்து அயலி கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு அயலி, ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அயலி சொல்கிறாங்க, இல்லை சிவா நான் நல்லா தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட சிவா சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் அயலி நீ எதுக்காக இவ்வளோ சேடாக இருக்கேன்னு சொல்லிட்டு, இன்னைக்கு உங்கள் அம்மாவோட நினைவு நாள் தானே, அதனால தான் நீ இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்டால் அயலி சொல்கிறாங்க, ஆமாம் சிவா, எங்கள் அம்மாவுக்கு இது வரைக்கும் நான் திதி கொடுத்ததே கிடையாது, சித்தி திதி கொடுக்கவே விட மாட்டாங்க, எங்கள் அம்மா மேலே இருக்கிற கோவத்தில் அம்மா ஃபோட்டோவை கூட வச்சு சாமி கும்பிட விட மாட்டாங்க, ஆனால் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது, இவ்வளோ நாள் வரைக்கும் அம்மாவுக்காக நம்ம எதுவுமே செய்யலையே அப்படின்னு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது சிவா அப்படின்னு நம்ம அயலி வந்து சிவா கிட்ட சொல்ல, இதெல்லாம் நம்ம இந்திராணி கேட்டுறாங்க. அப்போ அயலி வந்து அவங்க அம்மாவுக்கு திதி கொடுக்கணும்னு ஆசைப்படுறா, கண்டிப்பாக அதை நம்ம நிறைவேற்றி ஆகணும், அவள் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறா, அவளுக்கு நல்லது செய்யறது நம்மளுக்கு கடமை தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி முடிவு பண்ணுறாங்க. அப்போ சிவா கிட்ட சொல்கிறாங்க, சிவா இன்னைக்கு அயலி அம்மாவோட நினைவு நாள் தானே, நம்ம அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுவோம், அயலிக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டு சிவா சொல்கிறாங்க, ஆமாக்கா, நானே உங்ககிட்ட சொல்லணும் தான் இருந்தேன். அவள் இந்த நாள் வரைக்கும் அவங்க அம்மாவுக்காக திதி கொடுத்ததே இல்லை. அதை நினச்சி அவள் ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்கா. இன்னைக்காவது அவள் நினச்சதை நம்ம நடத்தி காட்டணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சிவாவும் இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க. இந்திராணியும் அதுக்கான ஏற்பாடெல்லாம் ஐயரை கூப்பிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஹாலில். அப்போது நம்ம சிவா வந்து ஐனி கீழே கூட்டிகிட்டு வராங்க. ஐனி வா, உனக்காக நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கீழே வந்து பார்த்தா ஐயர் உட்காந்துருக்காரு. அங்கே ஐலியோட அம்மா ஃபோட்டோ வச்சு மாலையெல்லாம் போட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திதி கொடுக்கறதுக்கு எல்லா ஏற்பாடுமே நடந்துட்டுருக்கு. இதை பார்த்ததுமே நம்ம அயலி கண் கலங்கி அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போது சிவா கிட்ட சொல்கிறாங்க, உனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல சிவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சிவா சொல்கிறாங்க, ஐனி இது எல்லாம் என்னோட ஏற்பாடு இல்லை, இந்திராணி அக்கா தான் உன்னைய சந்தோஷப்படுத்துறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஐனி வந்து இந்திராணி கிட்ட, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியலக்கா, இத்தனை வருஷமாக என் அம்மாவுக்கு ஒரு தடவை கூட திதி கொடுத்ததே கிடையாது. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டேன் இந்திராணி சொல்கிறாங்க, இங்கே பாரு ஐலி, நீயும் இந்த குடும்பத்தில் ஒருத்தி தான், அதனால தான் நீ என்ன பண்ண சந்தோஷமா இருக்கியோ இதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணு, இப்போ உனக்கு ஹாப்பி தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி அயலி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி அயலி கிட்ட சொல்றாங்க, அயலி நீ போயிட்டு உட்காந்து உங்க அம்மாவுக்கு மனசார பூஜை பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்டால் அயலியும் போய் உட்காந்து விளக்கேத்தலான்னு போறாங்க. அவங்க விளக்கேத்துறாங்க. அப்போ பயங்கரமா காத்தடிச்சு விளக்கம் அணைஞ்சிருச்சு. அயலியோட அம்மா அர்ச்சனா போட்டோ மேல போட்டிருந்த மாலையும் கலண்டு விழுந்துருச்சு. ஏன்னா அவங்க உயிரோட தானே இருக்காங்க, உயிரோட இருக்கிறவங்களுக்கு திதி கொடுத்தா அது ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அறிகுறியும் காமிச்சிட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம இந்திராணி வந்து அயலி கிட்ட சொல்றாங்க, சரி அயலி மறுபடியும் நீ விளக்கேத்த அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ அயலி மறுபடியும் தீப்பத்தியை வச்சு பத்த வைக்கிறாங்க. ஆனா அப்பையும் விளக்க அணைஞ்சு போயிடுது. அப்பதான் ரித்திகா வந்து விறுவிறுன்னு வராங்க. யாரை கேட்டு இந்த வீட்டில் இந்த ஏற்பாடெல்லாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, நீ எதுக்காக ரித்திகா இப்படி கத்திக்கிட்டு இருக்க, அயலியோட அம்மாவுக்கு திதி கொடுக்குறா, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, இங்க பாருங்க நீ, இவங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள பகலாம் உங்களுக்கு தெரியவே தெரியாது, இவங்க என் குடும்பத்தையே அழிச்சவங்க, இவங்களுக்கு போயிட்டு இந்த நடு வீட்டில் உட்காந்து திதி கொடுக்குறதா, இந்த அயலி இந்த வீட்டில் இருக்கிறதே எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, இதுல இவன் அம்மா போட்டோ வேற வச்சு இவங்களுக்கு திதி கொடுக்குற பூஜையெல்லாம் பண்ணுவீங்களா, அதெல்லாம் ஒருபோதும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ அயலி சொல்றாங்க, எங்க பாரு ரித்திகா, எங்க அம்மாவுக்கு இவ்வளோ நாளாக நான் எந்த இதுவுமே செய்யலை, இப்போதான் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை தயவு செஞ்சு என்னைய பண்ண விட அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, ஏய் உன்னால தாண்டி என் குடும்பம் இந்த மாதிரி நிலமையில இருக்கு, இந்த லட்சணத்துல உங்க அம்மாவுக்கு திதி வேற கொடுக்க போறியா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ எது செய்யறதா இருந்தாலும் வீட்டுக்கு வெளியில வச்சு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா போட்டோவை தூக்கிட்டு நம்ம ரித்திகா கீழே போட்டு உடைக்கிறதுக்காக போறாங்க. அப்போ அயலி, இந்திராணி, சிவா இவங்க எல்லாமே ரித்திகா பின்னாடியே போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ரித்திகா வந்து கோவப்பட்டு அந்த போட்டோவை அப்படியே வீட்டை விட்டு வெளியில தூக்கி போட்டுடுறாங்க. அப்போ கரெக்டா ஒருத்தவங்க வந்து அந்த போட்டோவை எடுக்கிறாங்க. அந்த போட்டோவை எடுத்தது மட்டும் இல்லாம விறுவிறுன்னு ரித்திகா கிட்ட நின்று பல்லாருன்னு கண்ணத்துல ஒரு அறை. ரித்திகா பயங்கர ஷாக்கு. ரித்திகா அவங்க கிட்ட கேக்குறாங்க, எதுக்காக இப்படி என்னை அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காதுக்கு அவங்க சொல்றாங்க, இவங்க எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா, இவங்க போட்டோவை தொடுறதுக்கு கூட உனக்கு தகுதியே இல்லை, ஆனா நீ இவங்க போட்டோவை தூக்கி எறிகிறியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க.
அப்போது இந்திராணி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, நாங்கள் வந்து இவங்களுக்கு திதி கொடுக்கலான்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தோம், அதுக்குள்ளே இப்படியெல்லாம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல இது கேட்டேன் அந்த லேடி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, யாருக்காக நீங்கள் திதி கொடுக்குறீங்க? அர்ச்சனாக்கா? அர்ச்சனாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவள் செத்துட்டா நீங்களாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லவே இல்லை, அவள் சாகலை, உயிரோட தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி உண்மையை போட்டு உடச்சிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம அயலி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அப்போ அயலி சொல்கிறாங்க, இல்லை எங்கள் அம்மா இறந்து ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லைம்மா நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க, உங்கள் அம்மா உயிரோட தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா எங்கே இருக்காங்க எப்படி இருக்காங்கன்ற விஷயம் கூட எனக்கு தெரியும். ஆனால் இதை நான் எல்லார் முன்னாடியும் சொல்ல விரும்பலை, அவளோட உயிருக்கு ஆபத்து இருக்கு, அதனால தான் அவளை நாங்கள் தனியாக ஒரு இடத்துல வச்சு பாதுகாத்துட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம அயலிக்கு தலையே சுத்திருச்சு. என்ன மேடம் சொல்கிறீங்க, எங்கள் அம்மா உயிரோட தான் இருக்காங்களா? என்னால் நம்பவே முடியல. அப்போ எதுக்கு இத்தனை வருஷமாக என்னைய பார்க்குறதுக்கு வரலை அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லைம்மா நிறைய பிரச்சனைகள் இருக்குது, கண்டிப்பாக உங்கள் அம்மா உயிரோடு இருக்கிற விஷயம் அந்த வர்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவு தான், அவன் உங்கள் அம்மாவை சாவடிச்சிருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இது கேட்ட அயலிக்கே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எனக்கு இப்போமே எங்கள் அம்மாவை பார்க்கணும் போல இருக்குது, தயவு செஞ்சு எனக்கு உதவி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு அந்த லேடி சொல்கிறாங்க, கண்டிப்பாக அயலி நீ உங்கள் அம்மாவை பார்க்குற நேரம் வந்துருச்சு, இனிமேட்டு உன்னைய யாரும் இல்லாத அனாதை அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே தகுதி இல்லை, ஏன்னா உங்கள் அம்மா உயிரோட தான் இருக்கா, கண்டிப்பாக நீ அவளை போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அயலிக்கே நம்பிக்கை கொடுக்குறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரித்திகாக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏற்கனவே ஒரு அறை வாங்கிட்டு நம்ம நின்றுட்டு இருக்கோம், இதுக்கு மேலே நம்ம ஏதாவது பேசணும்னா அப்புறம் இந்த லேடி நம்மள என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சைடு சிவா கிட்ட சொல்லி அயலி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சிவா எங்கள் அம்மா உயிரோட தான் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அது கேட்ட சிவா சொல்றாங்க, இனிமேட்டு கொஞ்ச நேரம் கூட டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது, சீக்கிரமா போயிட்டு உங்க அம்மா போய் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ இந்திராணி சொல்றாங்க, அயலி நானும் வரேன், உங்க அம்மாவை போயிட்டு நம்ம எல்லாருமே சேர்ந்து பார்ப்போம், அவங்க எங்க இருந்தாலும் சரி அவங்கள நம்ம வீட்டில் கூப்பிட்டு வச்சு அவங்கள பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரித்திகா வந்து இந்திராணி கிட்ட சொல்றாங்க, யாரை இங்க கூட்டிட்டு வர போறீங்க, அயலி இங்க இருக்கிறதே எனக்கு பிடிக்கலன்ற நீங்க என்னன்னா அவங்க அம்மா வேற கூட்டிட்டு வரீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு புதுசா வந்த அந்த லேடி வந்து ரித்திகாவை பார்த்து செம்மையா முறைக்கிறாங்க. அவங்க முறைச்ச முறையில நம்ம ரித்திகாவால எதுவுமே பேச முடியல, அப்படியே வாயடிச்சு போயிட்டு அமைதியா நிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் கதைக்களம் சூப்பராக போகும். ஏன்னா நம்ம அயலியோட அம்மா உயிரோட தான் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இப்போ நம்ம அயலிக்கு தெரிய வந்துருச்சு. ஓகே வியூவர்ஸ், இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.